அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம tamilkudil channel. இன்னைக்கு நான் மணத்தக்காளி கீரையை வச்சு தாங்க ஒரு சூப் செய்ய போகிறேன். இந்த சூப் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இதை வாரம் 2 முறையாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கும்போது எங்களுக்கும் ஒரு ஊக்கமாக இருக்குங்க, அடுத்தடுத்து இது போல் ஆரோக்கியமான வீடியோ நல்லா போடணும்னு சொல்லிட்டு. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளி கீரை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற பூ காய் எதையும் நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்ல, எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நாம மணத்தக்காளி பழம் ரொம்ப நல்லதாங்க உடம்புக்கு. காச நோய் பிரச்சனைலாம் ரொம்ப சீக்கிரமாக சரியாயிடும் இதில் இருக்கிற பழத்தை சாப்பிடும்போது. அது மட்டும் இல்லைங்க, ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த மணத்தக்காளியில் இருக்கிற பழத்தையும் சாப்பிட்டு வந்தால் கரு நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. வீட்டுக்கு வீடு இந்த மாதிரி செடி இருக்குது ரொம்பவே நல்லதுங்க. சரி வாங்க இந்த கீரையை நல்லா கட் பண்ணிக்கலாம். நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த கீரையை நம்ம அடிக்கடி எடுத்துகிட்டு வரும்போது செரிமான பிரச்சனைலாம் சரியாகும். வயிற்று புண், வாய்ப்புண், குடற்புண் இது எல்லாமே சீக்கிரம் சரியாயிடுங்க. இதை வாரத்துக்கு 2 டைமாவது இந்த மாதிரி சூப் மாதிரி எடுத்துக்குங்க. இல்லைன்னா நீங்கள் கீரை மாதிரி கடைஞ்சி சாப்பிடுங்க, பொரியல் மாதிரி சாப்பிடுங்க. ஆனால் நீங்கள் அடிக்கடி எடுத்துக்குங்க, ரொம்ப நல்லது. கர்ப்பப்பை புண்ணெல்லாம் சரியாகுங்க. மோஷன் சரியாக போக மாட்டேங்குன்னு ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க சில பேர். அவங்களும் இந்த கீரை அடிக்கடி எடுத்துக்குங்க. இந்த பிரச்சனையிலேருந்து சீக்கிரம் நீங்கள் விடுபடலாம். சில பேருக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்குங்க. இந்த மாதிரி சூட்டு கட்டி வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த கீரையை நல்லா கசக்கி அதோட சாறை மட்டும் அந்த கட்டி இருக்கிற இடத்துல தடவிட்டு வாங்க, சீக்கிரமாக எல்லாமே சரியாயிடும். அலர்ஜி இருக்கிற இடத்துலையும் நீங்கள் தடவுங்க, எல்லாமே சீக்கிரம் சரியாயிடுங்க. நீங்கள் இந்த வாயில் புண்ணு இருக்கும்போது இந்த இலையை சும்மாவே நீங்கள் வெறும் வாயில மென்று சாப்பிடும்போது அந்த புண்ணுலாம் சீக்கிரமாக சரியாயிடுங்க. சரி வாங்க இந்த சூப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அல்சர் உள்ளவங்க மிளகு கம்மியாக சேர்த்துக்குங்க, ஏன்னா அதுவும் கொஞ்சம் நம்மளுக்கு காரம் அதிகமாக இருக்கும். 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். சில பேருக்கு ரொம்ப வறட்டு இருமலாக இருக்குங்க. அது இருமல் நினச்சி காஃப் சிரப்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அது நம்ம வயிற்றுல இருக்கிற புண்ணு தாண்டு சில பேருக்கு தெரியாமலே போயிடும். இருமல் உள்ளவங்களாம் இந்த மாதிரி வயிற்றுல இருக்கிற புண்ணால தாங்க அதிகமாக இருமல் வரும். சாப்பிடவே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களாம் அடிக்கடி இந்த மணத்தக்காளி கீரை எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல ரிசல்ட் சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைக்கும். சீரகம் மிளகு எல்லாம் நல்லா வறுக்கணுங்க. அது நல்லா வெடிச்சு வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. சூடு ஆறுனதும் நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ அதே வானல் எடுத்து வச்சுங்க. நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரியட்டும். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள், அதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளிலாம் நல்லா குழஞ்சி வரட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கலாங்க. நம்ம போடும்போது அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுங்க, வதங்கிட்ட பிறகு கீரை இருக்கிறதே தெரியாதுங்க. நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கம்மியாயிடுச்சு. அந்த கீரையிலே தண்ணி விடுங்க. இந்த டைமில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்குங்க. அடுப்பை ஹையில் வச்சு ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்கள் நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருந்த சீரகம், மிளகு, பூண்டு இதை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைனா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் அவ்வளோதான், நம்ம மணத்தக்காளி கீரை சூப் ரெடிங்க. இதை இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இதை நீங்கள் வாரம் 2 வாட்டியாக சாப்பிட்டுட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. இந்த வெயில் டைமில் உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அவங்களாம் அந்த சூப்பை எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் தமிழ் குடில் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.